என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
தமிழக முதல்வர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆனைமலை அடுத்த நாமு சுங்கம் பகுதியில் மாநில அளவிலான ரேக்லா மாட்டு வண்டி பந்தயம் டிஜிட்டல் தொழில்நுட்ப முறையில் வெற்றி பெற்ற காளைகளுக்கு பரிசுகள். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு கோவை தெற்கு மாவட்டம் மற்றும் ஆனைமலை கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஆனைமலை அடுத்த நாமுசுங்கம் பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காளை மாட்டு வண்டிகள் பங்கேற்ற ரேக்லா போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம் மற்றும் வெளி மாநிலமான கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களிலிருந்து ஏராளமான மாட்டு வண்டி வீரர்கள் கலந்து கொண்டனர். போட்டிகளில் இருநூறு மீட்டர் மற்றும் முன்னூறு மீட்டர் என போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் யுவராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இப்போட்டியை பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி கலந்து கொண்டு கொடியசைத்து போட்டிகளை துவக்கி வைத்தார். காளைகள் சீறி பாய்ந்தது பார்ப்பவர்களை மிரள செய்தது. இப்போட்டியை காண சுற்றுவட்டாரத்திலிருந்து ஏராளமான பொதுமக்கள், இளைஞர்கள் ஆர்வத்துடன் கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து ஒன்றிய செயலாளர் யுவராஜ் செய்தியாளர்களுக்கு தெரிவிக்கையில், மாநில அளவிலான நடைபெறும் இப்போட்டியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொள்வதாகவும், டிஜிட்டல் லேசர் சென்சார் மூலமாக மாடுகள் வெற்றி பெறுவது துல்லியமாக கணிக்கப்பட்டு வெற்றி பெற்ற காளை உரிமையாளர்களுக்கு ரொக்கமாக முதல் பரிசு ஐம்பதாயிரம் மற்றும் தங்கம், வெள்ளி நாணயங்கள், கோப்பை உள்ளிட்ட பரிசு பொருட்கள் வழங்க உள்ளதாக தெரிவித்தார்.
இந்த ரேக்லா போட்டியானது இன்று இரண்டு பிரிவுகளாக ஓட்டப்படுகின்றது. ஒன்று இருநூறு மீட்டர், முந்நூறு மீட்டர். இருநூறு மீட்டர் என்பது இளம் காளைகள், நாலு நாலு பல் இரண்டு பல் காளைகள் மட்டும். முந்நூறு மீட்டரில் அனைத்து காளைகளும் ஓட்டப்படலாம். இருநூறு மற்றும் முந்நூறு மீட்டர் பந்தயத்தை கடக்குவதற்குண்டான தூரத்தை நாங்கள் டிஜிட்டல் மீட்டர், அதாவது சென்சாரை வைத்து துல்லியமாக அந்த மீட்டர் காளைகள் எவ்வளவு வினாடிகள் வருகின்றதோ அதை சிறப்பாக கவனித்து துல்லியமாக கணக்கிட்டு வெற்றி பெறும் காளைகளுக்கு முதல் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக முப்பதாயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும் மற்றும் இருபத்தஞ்சு முதல் இருநூறு மீட்டரில் ஒன்று முதல் இருபத்தஞ்சு வரை ஐயாயிரம் ரூபாயும், இருபது முதல் ரெண்டாயிரம் முதல் இருபது வரை முந்நூறு மீட்டர் பரிசுகளும் வழங்கப்படுகின்றன. வெற்றி பெற்ற காளைகளுக்கு நமது உலக சாதனையாளரான டேம் காளை என்ற காளை, அந்த காளையினுடைய நினைவு பரிசினை இங்கே ரேக்லா பந்தயத்தை வழங்கப்படுகின்றிருக்கின்றோம். நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.